நானும் தினமும் பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்றேன். என்னோட பிரார்த்தனை இன்னும் கை கூடல. இதுக்கு என்ன காரணம்? இனி நான் என்ன பண்ணணும்? எனக்கு எதுவுமே தெரியல. நிறைய அறிகுறிகளை பார்க்கிறேன். நல்லது நடக்கும்னு நம்புறேன். நானும் முடிஞ்ச அளவுக்கு என்னோட எல்லா பயத்தையும் சந்தேகத்தையும் என்னோட நல்ல சிந்தனைகளால சரி பண்ண தான் செய்கிறேன். ஆனாலும் எனக்கு இன்னும் எதுவுமே நடக்கல. நான் இனி என்னதான் பண்றது? இந்த மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்தா இந்த காணொளி உங்களுக்காக தான். நம்ம பிரார்த்தனை நடக்காம போறதுக்கான முக்கியமான பல விஷயங்களை நாம இந்த காணொளியில பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க, நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வணக்கம், நான் தேவா. நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம மனசுக்குள்ள முதல்ல தெளிவுபடுத்திட்டு, இதுதான் வேணும் அப்படிங்கிற உறுதியை ஏற்படுத்திட்டு, அதை மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டா, பிரார்த்தனைய வச்சுட்டா, அதுக்கப்புறம் நாம செய்ய வேண்டியது அன்றாட வேலைகளை நன்றியோட செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் நாம என்ன செயல்கள் நாம செய்யணும், அதை எந்த பாதையில எப்படி கொண்டு போகணும், இது எல்லாத்தையுமே இயற்கை நமக்கு வழி நடத்தி கொடுக்கும். அது செய்யன்னு சொல்லும் போது இறங்கி செயல் செய்ய வேண்டியதுதான். இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம காத்திருக்கும் போது கூட நமக்கான விஷயங்களோ வழிகளோ வாய்ப்புகளோ நாம கேட்டதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத போது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிற மாதிரி வந்து கூட சில நேரங்கள்ல நடக்காம போயிடும். இதுக்கான காரணங்கள்ல முதல் முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லா விஷயங்களையும் ரொம்ப பெருசா பாக்குறது. சின்ன சின்ன விஷயங்களை கூட, ஏன்னா நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கல அப்படின்னா அது நம்ம கண்ணுக்கு பெருசாதான் தெரியும். ஆனா அது நம்ம அடைய முடியாத ஒண்ணு அப்படிங்கிற அளவுக்கு அது பெருசா தெரியக்கூடாது. இன்னும் ரொம்ப லாஜிக்கலா யோசனை பண்ணா நமக்கு தான் அது ரொம்ப பெருசு. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வினாடியில கூட அந்த விஷயத்தை செய்ய முடியும். படைச்சது அதுதானே, உருவாக்குனது அதுதான். அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அதனால அதை செய்யறதுங்கிறது அதுக்கு ஒரு காரியமே கிடையாது. அப்படிப்பட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒரு பிரார்த்தனையை முன் வச்சிருக்கிறோம். அப்ப அது நடக்கும் அப்படிங்கிற அந்த முழுமையான அனுமதித்தலும் நம்பிக்கையும் நமக்கு அவசியம் தேவைப்படும். நமக்கெல்லாம் இது நடக்குமா? நமக்கு நடக்கணும்னா நம்ம எவ்வளவு போராடணும், எவ்வளவு கஷ்டப்படணும். இந்த சுய சந்தேகமானது நம்ம பிரார்த்தனையை தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்குள்ள இருக்கா அப்படிங்கிறத சோதிச்சு பார்த்துக்கங்க. நல்லது. ரெண்டாவது முக்கியமான காரணம் தோல்வி பத்தின பயம். ஒரு விஷயம், ஒரு தேவை இல்லை ஒரு கமிட்மெண்ட்டுக்காக நீங்க ஒரு விஷயம் கேட்டிருப்பீங்க. அது நடக்கும், கண்டிப்பா நடக்கும்னு நீங்க ஒப்படைச்சிட்டு அமைதியா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா அந்த நேரம் நெருங்க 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 உங்களை அறியாம உங்களுக்குள்ள ஒரு பயம், சந்தேகம் தானாவே ஒரு உச்சகட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நேரத்துல மனசை கையாளுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நாம் என்ன பண்ணுவோம்னா, நமக்கு நாமளே கொஞ்சம் சமாதானம் சொல்லிப்போம். கவலைப்பட வேண்டாம், பிரபஞ்சம் பார்த்துக்கும், நமக்கு ஏதாவது நல்லது நிச்சயமா நடக்கும் அப்படின்னு நம்ம சமாதானம் சொல்லி தொடர்ந்து வந்துகிட்டே இருப்போம். ஆனா இந்த சமாதானம் என்ன பண்ணுதுன்னா, நாம பயப்படுறோங்கிறதையும் நாம சந்தேகப்படுறோங்கிறதையும் நம்மளோட நம்பிக்கை நில குலைஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் கவனிக்கிறதுக்கு பதிலா அதை எப்படியோ வெளியே தெரியாம, அதாவது நமக்கு நாமளே ஒரு ஏமாற்ற செயல்முறையா தான் நாம இந்த சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம மனசுக்கிட்ட. இது என்ன ஆகும்னா, ரொம்ப நெருக்கமான ஒரு சூழல்ல வரும்போது நம்மளோட உள்தன்மையில இருக்கிற மனநிலை எப்படி இருக்கும்னா, முழுசா பயத்திலையும் சந்தேகத்திலையும் தான் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நாம ஏதோ ஒரு பிரார்த்தனையை முன்வைப்போம், பிரபஞ்சத்துக்கிட்ட ஏதேதோ பேசுவோம், கேட்போம். ஆனா அந்த பதட்டமும் பரபரப்பும் குறையாது. அந்த மாதிரி தருணங்கள்ல அந்த விஷயங்கள் நடக்காம போயிடுறதுக்கு அதீத வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நடக்காம போகும்போது நாம இதுவரைக்கும் அடக்கி வச்சிருந்தோம் இல்லையா, ஏதேதோ ஒரு சமாதானம் சொல்லி மனசை அடக்கி வச்சிருந்ததெல்லாம் அந்த விஷயம் நடக்காம போனோடனே ஒட்டு மொத்தமா வெடிக்கும் மனசுக்குள்ள. அப்ப நீங்க ஒட்டு மொத்த டிப்ரெஷனுக்கு போவீங்க. நாம எவ்வளவு நம்பணும், நாம எவ்வளவு விஷயங்களை கேட்டோம், நமக்கு மட்டும் ஏன் அதை செய்ய மாட்டேங்குது, ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னு உடைஞ்சு விழுந்துருவோம். இந்த விஷயம் இப்படி நடக்கிறதுக்கான காரணம் என்ன? தோல்வி பத்தின பயம். நமக்கு இந்த விஷயம் நடக்காம போனா மத்தவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்களோ, எப்படி பார்ப்பாங்களோ, நாம எப்படி மதிக்கப்படுவோமோ, எப்படி வழி நடத்தப்படுவோமோங்கிற ஒரு பயம். காயத்தை வலிய அனுபவிச்சிருவோமோங்கிற ஒரு பயம். இந்த பயமானது நமக்கு பேராற்றல். அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், அது எனக்கு அந்த நல்லது செஞ்சிருச்சுன்னா எனக்கு எவ்வளவு நிம்மதியா இருக்கும், நான் எவ்வளவு சந்தோஷமா சுதந்திரமா இருப்பேன். ஏன்னா நம்பிக்கை என்ன அதானே, நான் உன்னை கேட்டுட்டேன், அது கொடுத்துருன்னா அது கொடுக்கறது அதோட வேலை, அதை பத்தி நான் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு பதிலா நான் அது கொடுக்க போற அந்த சந்தோஷமான வாழ்க்கையை எப்படி வாழ்வேன் அப்படிங்கிறத பத்தி நான் யோசனை பண்ணா அது நம்பிக்கையோட வெளிப்பாடு. அதை விட்டுட்டு இன்னமும் அது கண்ணுக்கு தெரியலையே, இதை பண்ண போறேனா, அதை பண்ண போறேனா, இப்படி பண்ண போறேனா நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னால முடியல. அந்த இயலாமையே ஒத்துக்கிட்டும் ஒத்துக்காமையும் நான் ஒப்படைச்சிட்டேன். ஆனா என் மனசு இன்னும் அதுல இருந்து வெளியில கொண்டு வர முடியல. இந்த இடத்துல நம்பிக்கை குறையிறது மட்டும் இல்லாம அனுமதியும் மறுக்கப்படுது. நம்மளறியாம நாம இன்னும் ஒப்படைச்ச விஷயங்களை பத்தி அதீதமா சிந்திக்க ஆரம்பிச்சோம். நம்மளறியாம நமக்குள்ள பயமும் சந்தேகமும் துளிர்த்தல ஆரம்பிச்சதுன்னா நாம அந்த பத்தின சிந்தனைகள்லயே இருப்போம். அப்போ இயற்கையால அது செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியாது.
நாம் அமைதியா இருக்க வேண்டியது முக்கியமானது. நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அதோட செயல்பாடை நம்மளால பார்க்க முடியும். ஆனா நம்மளால அமைதியா இருக்க முடியல. இந்த மாதிரி ஒரு சூழல்ல எல்லாரும் கேட்கிற விஷயம் என்னன்னா, அவ்வளவு நெருக்கடியான சூழல்ல நாம எப்படி அமைதியா இருக்க முடியும்? அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளோட அகங்காரம். உண்மையிலேயே சூழல்கள் அவ்வளவு மோசமானதா இருக்கிறது இல்லை. நம்ம மனசுதான் அவ்வளவு பயங்கரமான கற்பனைகளை நமக்கு காட்டும். உண்மையிலேயே நீங்க கவனிச்சு பாருங்க, ஒரு பிரார்த்தனையை முன் வச்சோம், அது நடக்க போறதுக்கு முன்னாடியே நமக்கு ஏன் அவ்வளவு பயமும் சந்தேகமும் வருது? இப்படி நடந்துட்டா என்ன பண்றது, அப்படி நடந்துட்டா என்ன பண்றதுன்னு நாம நடக்கவே நடக்காத, இன்னும் நடக்கவே இல்லாத விஷயங்களை கற்பனை பண்ணி இப்படி நடந்துட்டா நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறோம் அப்படிங்கிற பயமும் சந்தேகமும் தான் நம்மளை உலுக்கி எடுக்குது. அப்ப இது உண்மை இல்லை, கற்பனை தான். அதுக்கு நாம பயங்கரமா காயப்படுறோம். இந்த காயங்கள் மறுபடியும் பயத்தையும் சந்தேகத்தையும் தானே உருவாக்கும், நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த இடத்துல நாம என்ன ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டோம்னா, நம்ம நம்மளை எப்படி வழி நடத்தணும், நம்ம மனசை எப்படி பார்த்துக்கணுங்கிறதுல நாம கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். இதுக்கு என்ன காரணம்னா நம்மளோட அகங்காரம். நான் ஈகோவை பத்தி பேசல. நாம செய்யக்கூடிய செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு பதிலா அதுல நமக்கு என்ன நடக்குது, நாம எப்படி பார்க்கப்படுறோம், எப்படி மதிக்கப்படுறோங்கிறதுக்கு நம்ம அதிகமா முக்கியத்துவம் கொடுத்ததுனாலதான் நமக்கு இந்த பயமும் பதட்டமும் வந்தது அப்படிங்கறத நம்ம கவனிக்கணும். தோல்வி பத்தின பயம் உருவாகிறதே தான்கிறது எப்படி கௌரவிக்கப்படும், எப்படி உதாசீனப்படுத்தப்படும், இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாட்டுனாலதான். அப்போ நீங்க ஜெயிச்சவங்க நிறைய பேருடைய வாழ்க்கை வரலாறு பார்க்கும்போது அவங்க அவமானங்களை பொருட்படுத்தாம, உதாசீனங்களை பொருட்படுத்தாம தொடர்ந்து அந்த செயலுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி அவங்க அதுல ஈடுபடும் போதெல்லாம் மக்கள் அவங்கள பார்த்து பைத்தியக்காரத்தனமா நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஆனா அவங்க அதெல்லாம் காதுல வாங்கிக்கவே இல்லை. ஏன்னா இந்த செயலுக்கு இது முக்கியம், இது தேவைன்னு அவங்களுக்கு தெரியும். தான் எப்படி பார்க்கப்படுறோங்கிற எந்த முக்கியத்துவமும் கொடுக்காம அவங்க செயலுக்கு மட்டும் கவனம் கொடுத்ததுனாலதான் அந்த வெற்றியாளர்களால மாபெரும் செயல்கள் நிகழ்த்தப்பட்டது. அது அவங்களுக்கு மட்டும் இல்ல, எக்கச்சக்கமான மனிதர்களுக்கும் நல்லதும் செஞ்சது. நாம செயலுன்னு இறங்கிட்டோம்னா அந்த செயலுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சா மட்டும்தான் அதுக்குரிய விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். அப்ப பிரார்த்தனைன்னு வரும்போது நாம ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டோம், அதை இனிமே இயற்கை தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது நாம அமைதியா இருக்கிறது தான் இங்க தேவையான ஒரு செயல்.
நம்பிக்கையோட காத்திருத்தல். அந்த நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு நாம என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், நடக்க வேண்டி இருக்கு, அதுக்கப்புறம் அது எவ்வளவு சந்தோஷமா இருக்குங்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்துனா நமக்கு நம்பிக்கைங்கிறது தானாவே வரும். இந்த ஒரு செயல்முறைக்கு நம்ம மனசை பழக்கப்படுத்த வேண்டியது நம்மளோட வேலை. ஏன்னா இந்த பயமும் சந்தேகமும் யதார்த்தமானது, அதை ஏத்துக்கிறது நல்லது. அதுக்கு சாக்கு போக்கு சொல்லி அதை உள்ளேயே அழுத்தி வைக்கிறதுக்கு பதிலா நாம இப்படிதான் பழக்கப்பட்டிருக்கோம், இந்த மாதிரி தான் சிந்திக்க பழக்கப்பட்டிருக்கோம், அதனால இதெல்லாம் வர்றது சகஜங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பயப்படுங்க, சந்தேகப்படுங்க, தப்பே கிடையாது. இதனால எல்லாம் பேராற்றல் நமக்கு அந்த விஷயத்தை செய்யாம போக போறது இல்லை. அது இது அடங்குற வரைக்கும் அமைதியா காத்துக்கிட்டு இருக்கும். கொஞ்ச நாள் எந்த சாக்கு போக்கும் சொல்லாம இந்த பயத்தையும் சந்தேகத்தையும் அப்படியே விட்டீங்கன்னா, அதாவது இது வெறும் எண்ணம் வெறும் உணர்ச்சி அப்படின்னு அமைதியா விட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல அது எக்ஸ்பயர் ஆயிரும். அதிகபட்சம் 3 நாள். அதுக்கப்புறம் நம்ம வேலை என்னன்னா, பேராற்றல்கிட்ட கேட்டுட்டோம், அதுக்கப்புறம் கொடுக்க போற அந்த சந்தோஷமான வாழ்க்கையில உங்க கவனத்தை செலுத்த ஆரம்பிங்க. நீங்க அதிகமா அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 3ல இருந்து 4 நாளுக்குள்ள உங்களுடைய யதார்த்தமான சிந்தனைகளே நல்ல விதமா, உங்க உணர்வுகளும் நல்ல விதமா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். உங்களை அறியாம உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களால நிம்மதியா பயணப்பட முடியும். நிச்சயமா உங்களுக்கு பேராற்றல் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்கும். இங்க நாம பிரார்த்தனை பண்றது எப்படி பண்றோம், என்ன பண்றோம், அதெல்லாம் தாண்டி நாம நம்மளை எப்படி வச்சுக்கிறோம், நம்ம மனநிலைமையை எப்படி கொண்டு போறோங்கிறது தான் பிரார்த்தனை நிறைவேறதுக்கான அனுமதியை கொடுக்கும். அதுல இன்னும் கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்துனீங்கன்னா உங்க பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறும், நல்லதே நடக்கும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி நீங்களும் உணர்ந்தீங்கன்னா மறக்காம உங்க உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.